கிராமத்தை தங்களது முயற்சியால ஈனா இந்திரன் புதுக்கோட்டை என்று மாற்றி இருக்கிறார்கள் இந்த கிராம மக்கள். அப்படி இந்த இந்திரன் புதுக்கோட்டையினுடைய தேவேந்திரன் திருக்கோவிலை சிறப்புற பொலிவுற நடத்தி கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் பாலு மகேந்திரா அவர்களே, இந்த திருப்பணி குழுவில இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிற தம்பி சூரிய பிரகாஷ் அவர்களே, தேனி மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், இந்த மாவட்டத்தினுடைய பஞ்சாயத்தினுடைய துணைத் தலைவராக இருந்து மாவட்டம் முழுக்க மிக பெரும் பகுதியில ஒரு முக்கியமான பங்களிப்பை செய்து டெல்லி வரை அவரது புகழ் பரவி இருக்கிறது. மிகச்சிறந்த ஒரு பஞ்சாயத்தாக மாவட்ட துணைத் தலைவராக பணியாற்றியவர் ராஜபாண்டியன் என்ற விருது இந்த மாவட்டத்திற்கு கிடைக்க காரணமாக இருந்த அன்பு தம்பி ராஜபாண்டியன் அவர்களே, பக்கத்தில் இருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்த மாவட்ட தலைவர் தம்பி முத்துராமலிங்கம் அவர்களே, திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய முன்னாள் தலைவர் தம்பி தனபால் அவர்களே, முத்துராமலிங்கத்தினுடைய அன்பு நண்பர் வத்தலக்குண்டை சார்ந்த ஜெயராம் அவர்களே, என்னை இங்கே அழைத்து வர ஏற்பாடு செய்து நான் இங்கே வர வேண்டும் என்பதில் பிடிவாதம் காட்டி இங்கே வர செய்திருக்கிற கிறிஸ்தவ மத போதகர் அன்பு சகோதரர் சாந்தகுமார் அவர்களே, பல பேருக்கு அவர் கிறிஸ்டியன் பிரீஸ்ட்னு தெரியாது, இப்பயும் அவர் கிறிஸ்தவ போதகர் தான். மதம் நம்மை பிரித்தாலும் சமூகம் நம்மை இணைக்கிறது என்பதற்கு அவர் உதாரணம். மத ரீதியாக இந்து கிறிஸ்டியன் என்றாலும் நான் தேவேந்திரன் என்பதில் பெருமை கொள்ளக்கூடிய ஒரு நண்பர் அன்பு சகோதரர் சாந்தகுமார் அவர்கள். கொடரோட சார்ந்து பல்வேறு சமூக பணிகளுக்கு அக்கறையுடன் பெரும் பங்காற்றி வருகிற அன்பு சகோதரர் கருப்பசுவாமி அவர்கள். இதுல இன்னும் ரெண்டு முக்கியமான பிரமுகர்களை பற்றி நான் இங்கே சொல்ல வேண்டும். தேவேந்திர குல மடாதிபதி தவத்திரு சுவாமிகள் அவர்கள். நான் எங்கு சென்றாலும் தேவேந்திர நிகழ்ச்சியில நான் தவறாமல் பார்க்கிற சுவாமிஜி. ஒரு சமூகத்தினுடைய வெற்றி, நம்ம ஜாதியில எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க, எவ்வளவு எம்பி இருக்காங்க, எவ்வளவு அமைச்சர் இருக்கிறாங்க என்பது தற்காலிக வெற்றி தான், நிரந்தர வெற்றி இல்லை. நிரந்தர வெற்றி என்பது நம்ம ஜாதியில எத்தனை சன்னியாசி இருக்காங்க, மகான்கள் இருக்கிறாங்க, அறிஞர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் நிரந்தரமான வெற்றி. அந்த நிரந்தரமான வெற்றி தேவேந்திர சமுதாயத்திற்கு கிடைப்பதற்காக பணியாற்றி வருகிற மடாதிபதி அவர்களே, இந்த தேவேந்திரர் அரசாணை வெளியிடப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வந்த காலத்திலிருந்து மதுரையில நடந்த அந்த மதுரை பிரகடனத்தில் அமித்ஷா அவர்கள் முதல் கையெழுத்திட்ட போதிலிருந்து இந்த சமூகத்தினுடனும் இந்த சமூகத்தின் கோரிக்கையுடனும் தொடர்ந்து பயணம் செய்து பல்வேறு ஜாதிகளுக்கு இடையில நல்லிணக்கம் வருவதற்கு காரணமாகவும் இருக்கிற தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் எனது அன்பு தம்பி கே சி திருமாறன்ஜி அவர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருப்பது மிகவும் சிறப்பு. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டேன். மாலையில் வருவதாகத்தான் இருந்தேன். கோவை செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம், ஒரு அவசர பணி காரணமாக காலையிலாவது வந்து உங்களை சந்தித்து போக வேண்டும் என்று நினைத்தேன். வந்த இடத்துல மைக் கிடைச்சிருக்கு. நான் மைக்கை நினைச்சு வரல. ஆனாலும் நின்று கொண்டு கேட்பவர்கள் வெயில் இருப்பதனால நான் அதிக நேரம் பேச முடியாது. ஒரு சில கருத்து மாத்திரம்தான் நான் சொல்கிறேன். நான் அரசியல்வாதி என்பதனால கிடைக்கிற ஒவ்வொரு மேடையிலும் அரசியல் பேச வேண்டிய அவசியம் இல்லை. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நான் சொல்லுவேன், பிஜேபியில் இருப்பவர்கள் அரசியல்வாதிகள் அல்ல, அவர்கள் எல்லாம் தேசியவாதிகள் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிறப்பு. யாராவது நீங்க அரசியல்வாதியான்னு சொன்னா இங்க இல்லைன்னு சொல்லுவாங்க. We are nationalist, not politician என்பதுதான் பிஜேபியினுடைய பதிலாக இருக்கு. தேசியவாதி என்றால் யார் என்றால் இந்த தேசத்தை பெருமைப்படுத்துகிற எல்லோருமே தேசியவாதிகள் தான். இந்த தேசத்தின் விடுதலைக்காக ரத்தம் சிந்தியவர்கள், வியர்வை சிந்தியவர்கள், இந்த தேசத்தினுடைய வளர்ச்சிக்காகவே உழைத்துக் கொண்டிருப்பவர்கள், உழைக்க கூட இல்லைங்க, தேசத்தின் வளர்ச்சிக்காக பிரார்த்தனையாவது செய்து கொண்டிருப்பவர்கள், தேசம் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒரு கனவாக கண்டு கொண்டிருப்பவர்கள், வேலையே செய்யாட்டியும் பரவாயில்ல, அவங்க மனசுல ஒரு கனவாவது இருக்கு. இப்படி எல்லோரையும் போற்றுகிற ஒரு இயக்கம் தான் பாரதிய ஜனதா கட்சி. அப்படி அந்த போற்றுகிற முயற்சியில எங்களுக்கு கிடைத்த ஒரு முத்தான ஒரு ஒரு பொக்கிஷம் தான் தேவேந்திர குல வேளாளர்கள். அவர்களும் இந்த தேசத்தின் வளர்ச்சியில் அக்கறை உள்ளவர்கள், இந்த சமூக வளர்ச்சிக்கு பங்காற்றக்கூடிய ஒரு சமுதாயம். ஏழு வகையான உட்பிரிவுகளில் அழைக்கப்படும் தங்கள் பெயரை ஒரே பெயரில் அழைக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்த போது அந்த கோரிக்கைக்கு முதல் கையெழுத்திட்டவர் அமித்ஷா அவர்கள், அப்போது தேசிய தலைவர். இனிமே இது உங்க கோரிக்கை இல்லப்பா, இனிமே இதை நான் பார்த்துக் கொள்வேன், என் கோரிக்கை. ஏன்னா உங்களுக்கு எனக்கு பெரிய வித்தியாசம் இல்லை, நீங்க தேவேந்திரன் நான் நரேந்திரன் என்று சொன்னவர் இப்போதைய பாரத பிரதமர். அப்படி ஒரு பெரிய பின்னணியிலிருந்து தான் இந்த அரசாணை வந்தது. இந்த அரசாணை மிகப்பெரிய விழிப்புணர்வை உருவாக்கி இருக்கிறது. நான் தேவேந்திரனின் வம்சம் என்கிற எண்ணத்தை தமிழகத்துல ஒரு கோடி மக்களுக்கு உருவாக்கி இருப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை, இது அரசியல் இல்லை.
மிகச்சிறந்த சமுதாயங்கள், மிகச்சில சமுதாயங்கள் தான் தங்கள் வேர்களை தேடுவாங்க. பழைய நூல்கள்ல போய் ஆராய்ச்சி செய்வாங்க, கல்வெட்டுகள்ல என்னெல்லாம் ஆதாரம் இருக்குன்னு தேடுவாங்க, வரலாற்று ஆசிரியர்கள் என்ன குறிப்பு எழுதி வைத்திருக்கிறார்கள் என்றெல்லாம் தேடி தேடி பார்க்கிற அந்த பழக்கம் பண்பு தமிழகத்துல சில சமூகங்களுக்கு இருக்கிறது. வேர்களை தேடுகிற சமூகம். அப்படி வேர்களை தேடுகிற சமுதாயமாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் இருக்கிறது என்பதுதான் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அது ஏதோ ஒரு அரசியல் கோரிக்கை, எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும், எங்களுக்கு இதை செய்து கொடு இதை செய்து கொடுன்னு அரசாங்கத்தை மட்டும் சார்ந்திருக்காமல், அரசாங்கம் மாத்திரம் ஒரு ஜாதியை முன்னுக்கு கொண்டு வர முடியாது. தங்களுக்கென்று வேர்களை தேர்ந்து தங்கள் அடையாளங்களை கண்டறிந்து தங்கள் மரபு என்ன, பாரம்பரியம் என்ன, நமது முன்னோர்கள் வாழ்ந்து வந்த வாழ்க்கை முறை என்ன என்பதெல்லாம் புரிந்து கொண்டு ஒரு எழுச்சியுடன் இருக்கிற சமுதாயமாக இன்றைக்கு தேவேந்திர சமுதாயம் இருக்கிறது என்பதுதான் அவங்களுடைய சிறப்பு. இந்த மேடையிலே பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் மாத்திரம் அவங்க சொல்லலை, இதெல்லாம் வேண்டும் என்றால் எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் வேண்டும் என்பதையும் தேவேந்திர குல வேளாளர் சொல்கிறார். இது புதிய சமூக நீதி. ஏன்னா நூறு வருஷமா நம்ம நாட்டோட வரலாறு பார்க்கிறோம். சமூக நீதினு எவனாவது வாயை திறந்து பேசினான்னா இடஒதுக்கீடு தான் சமூக நீதி. சமூக நீதினு யாராவது பேசினா அரசாங்கம் இவனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் சமூக நீதி. சமூக நீதினு யாராவது ஒன்று பேசினாங்கன்னு சொன்னா இவர்களுக்கு இந்தந்த இடத்துல என்ன விகிதாச்சாரம் என்பதுதான் சமூக நீதி என்பதாகத்தான் சொல்லி ஒரு கருத்துருவாக்கத்தை செய்து வைத்திருக்கிறார். தேவேந்திரர்கள் உருவாக்க இருக்கிற புதிய சமூக நீதி, பட்டியலிலிருந்து நாங்கள் வெளியேற வேண்டும் என்று சொல்கிற இந்த சமூக நீதி இருக்கிறதே, இதனுடைய பின்னணி என்னவென்றால் எங்கள் வளர்ச்சியை நாங்க பார்த்துக்குவோம், அரசாங்கத்துக்கு இங்க வேலை இல்லைன்னு சொல்றதுதான் இந்த புதிய சமூக நீதி. கவர்மெண்ட் உன் வேலையை பாரு, வளர்ச்சியை நாங்க பார்த்துக்குவோம், நீ எங்களை தாங்கி பிடிக்கிற வேலையை நீ வச்சுக்கிட்டு எங்களை எஸ்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் புதிய சமூக நீதி. இது இது பெரிய அதிர்ச்சியா இருக்கு. நான் வெளிப்படையா சொல்லுவேன், பிஜேபி காரங்களுக்கே இதை டெல்லியில அங்கெல்லாம் இதை புரிய வைக்கிறது எனக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. பிஜேபி காரனுக்கு பிஜேபி காரனுக்கு ஒரு விஷயம் புரியறதே கஷ்டமானா இந்த திராவிட குஞ்சுகளுக்கெல்லாம் புரியறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு யோசிப்பாங்க. இவனுக்கு என்னைக்குமே புரியாது. ஏன்னா ஏன் ஒரு சமூகம் இதை விட்டு வெளியே போகுதுன்னு நினைக்கிறாங்க, ஏன் அவங்களுக்கு இடஒதுக்கீடு ஏன் வேண்டாம்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை என்றெல்லாம் கேள்வி எதிர்கேள்வி வருகிறது. இதெல்லாம் கடந்து சென்று புரிய வச்சு ஜெயிச்சு காண்பிப்போம்.
அப்படி இந்த சமூகம் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையில் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்கிற உறுதிப்பாட்டை தான் நமக்கு இந்த இந்திரன் கோவில் விழா நமக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்திரன் நமக்கு அருள் புரியணும். இந்திரன் அருள் புரிந்த மாத்திரத்துல நரேந்திரனும் நமக்கு துணை புரிவார் இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கு என்பது நாம் சொல்லாமலே விளங்கக்கூடிய ஒரு விஷயம். இதற்கு பின்னால ஒரு பெரிய பப்ளிக் ஒப்பீனியனை உருவாக்கணும், இதை எடுத்து சொல்லணும், இதை இந்தியா முழுக்க எடுத்து செல்லணும். இதற்கென்று நிறைய களப்பணி செய்ய வேண்டியது, பின்புலமாக இருந்து செய்ய வேண்டிய பணிகள் நிறைய இருக்கு. அதனால கோவில் கட்டுவது, விழா எடுப்பது என்பது ஒரு நல்ல துவக்கம். இந்த நல்ல துவக்கத்துல நிறைய நல்ல மனிதர்கள் நாம கலந்துருக்கிறோம். ஆனால் இது ஒரு பெரிய பயணத்தினுடைய ஆரம்ப புள்ளி தான். இதோடைய பயணம், கோயிலோடைய பயணம் நிறைவடையாது. இதிலிருந்து துவங்கி பட்டியல் வெளியேற்றம் என்று வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் ஒவ்வொரு உறுப்பினரும், அந்த சமூகம் சார்ந்த ஒவ்வொருவரும் மிக உயரத்தில் உச்சாணி கொம்பில் தேவேந்திரன் போன்றே இருந்து வழிநடத்துகிறார்கள் என்ற நிலையை இந்த சமுதாயம் அடைய வேண்டும். நல்லிணக்கம் என்றால் என்ன? நல்லிணக்கத்துக்கு மற்ற சமூகங்களுடன் இணைந்து செயல்படுவது எப்படி? எல்லா சமூகங்களும் இணைந்த ஒரு சூழலை இந்த தேனி மாவட்டத்தில் உருவாக்குவதில் மிகப்பெரிய பங்கு இந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் இருக்கிறது என்பதை நான் இங்கே சுட்டி காட்டுறேன். ஏன்னா தென் மாவட்டங்கள் என்பது it's communal nerve centre. லேசா சொன்னாலே பத்திக்கிற ஒரு சமூக அமைப்பு இங்க தென் மாநில தென் மாவட்டங்கள். தென் மாவட்டங்களின் பிரதானமான ஜாதி கலவரங்களை காமிச்சுதான் இந்த திராவிட குஞ்சுகள்லாம் அரசியல்ல குளிர் காய்கிறாங்க. எப்ப நல்லிணக்கம் வருகிறதோ அப்போதே இவர்களுக்கெல்லாம் வேலை இல்லை என்பது முடிவாகிவிட்டது. தம்பி திருமாறனும் அதற்காகத்தான் முயற்சிக்கிறார். சமூக நல்லிணக்கங்கள் தான் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. வளர்ச்சி வேண்டாம் என்ற இடத்துலதான் பிரச்சனையை உருவாக்குவாங்க. வளர்ச்சி வேண்டும் என்று சமுதாயங்கள் முடிவு செய்து விட்டால், எனக்கு நல்ல வீடு வேணும், எனக்கு நல்ல கார் வேணும், என் பிள்ளைக்கு நல்ல படிப்பு வேணும், நல்ல செல்வம் செல்வாக்கு வேணும், மிக உயர்ந்த இடத்துல உயர்ந்த அந்தஸ்துடன் எங்க பிள்ளை குட்டியெல்லாம் இருக்கணும்னு ஒரு சமுதாயம் நினைக்க ஆரம்பிச்சு வேலை செஞ்சுட்டா இந்த திராவிட குஞ்சுகளுக்கு அந்த இடத்துல வேலையே இல்லை என்பதை ஈ புதுக்கோட்டையிலிருந்து நாம நிரூபிக்க போறோம். இந்த ஊர் அதற்கு முன்மாதிரியா இருக்கும். அப்படி ஒரு எழுச்சியை இந்த சமூகங்கள் உருவாக்க வேண்டும். ஜாதிகள் என்பது நம்மை பிளக்கும் கருவிகள் அல்ல, நம்மை பிணைக்கும் கருவிகள் என்பதுதான் நமது முன்னோர்கள் அப்படிதான் உருவாக்கியிருக்காங்க. ஜாதி நம்மளை ஒன்றோடு ஒன்று இணைப்பது, பிணைப்பது. அரசியல் வந்த பிறகுதான் பிணைப்பது என்பது பிளப்பது என்று அவங்க மாற்றிட்டாங்க. வாக்கு வங்கிக்காக, ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காக. அதை நம்ம மாத்துறதுக்கு தான் இந்த தேவேந்திரர் கோவில். இதுல எல்லா சமுதாயங்களையும் நீங்க கூப்பிடுங்க.
தேவேந்திரன் விழா நடக்கும் போதெல்லாம் இந்த பகுதியில் உள்ள அனைத்து சமுதாய தலைவர்களையும் கூப்பிடுங்க. தேவேந்திர சார்பில் அவங்களுக்கு உரிய மரியாதையுடன் கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் மரியாதை பண்ணுங்க. அவங்களும் வந்து இங்க சாமி கும்பிடட்டும். தேவேந்திரன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கும். நமக்கான உயர்வு என்பது இந்த பகுதியில் எல்லாருக்குமான உயர்வாக இருக்கும்போது எல்லா சமுதாயங்களும் மதிக்கிற ஒரு இடத்துல எல்லோரும் வர வேண்டும் என்று உங்களை எல்லாம் வாழ்த்தி, இது சாதாரண முயற்சி அல்ல. இதற்கு பின்னால பாலு மகேந்திரா மாதிரி அவர் தன் குழந்தையை எப்படி வளர்த்திருக்கிறார்னு பார்த்தேன். சாரல் சாரல் முகில் அந்த பாப்பா ரொம்ப அற்புதமா புகார் காண்டத்துல சிலப்பதிகாரத்துல வர்ற இந்திர விழா பாடலை பத்தி அற்புதமா பாடுறாங்க. நீங்க இந்த இந்திர விழாவை பத்தி நான் முழுவான விளக்கம் நான் வந்து சாண்டில்யன் எழுதின யவனராணின்னு ஒரு கதை வாசிச்சிருக்கேன் நான் ஸ்கூல்ல படிக்கிறப்போ. அதை வாசிக்கும் போதே அப்படி புல்லரிக்கும். இந்திர விழாவை பத்தி அப்படி பக்கம் பக்கமா வர்ணிச்சு பல அத்தியாயங்கள் எழுதியிருப்பார் சாண்டில்யன். இந்த பாப்பா அந்த இந்திர விழா பத்தி பாடும் போதெல்லாம் எனக்கு அந்த சாண்டில்யனுடைய அந்த கதை தான் ஞாபகம் வந்தது, யவனராணி கதை. அதனால உணர்வுள்ள ஒருத்தர் தான் தான் குழந்தைக்கு இந்த உணர்வூட்டி வளர்க்க முடியும். அதனால பாலு மகேந்திரா தான் பிள்ளைக்கு உணவூட்டி மாத்திரம் வளர்க்கல, உணர்வூட்டி வளர்த்திருக்கிறாரு. அதனாலதான் அந்த குழந்தை அப்படி பாடுது. அந்த குழந்தைக்கும் எனது வாழ்த்துக்கள் சொல்லி, பக்கத்துல ஒரு ஆசிரமத்துல சுவாமிஜி என்னை வர சொல்லிட்டே இருக்கிறாரு. அவரையும் பார்த்து ஒரு ஆசை வாங்கிவிட்டு நான் ஒரு மூணு நாலு மணிக்குள்ள கோவையில் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருப்பதனால நான் விடைபெறுகிறேன். எனக்கு அப்புறம் அன்பு தம்பி திருமாறன்ஜி விரிவா விளக்கமா பேசுவாரு. அவரை பத்தி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அற்புதமான ஒரு தலைவர், நல்ல பேச்சாளர், சமூகங்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்ற சிந்தனையாளர். அதனால அவர்கிட்ட மைக் கொடுத்துட்டு நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். தேவேந்திரா. சத்தமா சொல்லுங்க, ஜெய் தேவேந்திரா.